இது கட் ஆயிரும். கட் ஆகும்பொழுது என்ன ஆகுதுன்னா வெளிச்சத்தை வந்து குறை க- கம்மி பண்ணிடும்.
கம்மி பண்ணிடும். சென்சார் வச்சிருக்கீங்க. அதாவது சென்சார், அந்த சென்சார் இந்த சென்சார் ஆக்ட் பண்ணி அது குறைச்சிருமா?
இல்லை, அதாவது எதிரில் வர லைட்டோட வெளிச்சம் அதிகமாக இருக்கும் பொழுது இந்த சென்சார் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அந்த லைட்டோட வெளிச்சம் என்ன பண்ணுமா, இந்த லைட்டோட வெளிச்சம் கம்மியாயிடும். எந்த வண்டியில் சென்சார் வச்சிருக்கோமோ அந்த வண்டியோட லைட்டோட
ம் இந்த காமிங்க.
இப்போ பக்கத்தில் இட பிரச்சனை.
வெளிச்சம். இந்த வண்டி இப்போ இந்த வண்டியில் சென்சார் இருக்குது, இதில் சென்சார் இல்லை.
ஆமாம் ஆமாம், இந்த மலையில் விழுந்தது
ஆமாம்,
இந்த வண்டி இப்போ கிட்ட வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா டிம் ஆயிரும்.
ஆமாம், என்னது? இல்லை.
திரும்ப இந்த வண்டி அங்கே போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அதோட வெளிச்சம் அதிகமாயிடும்.
ம் இல்லை இல்லை, அதுதான் மழை உடச்சிட்டு அவங்க சும்மா தானே.
ஓகே. இது நம்ம டிரைவ் பண்ணும்போது எப்படி யூஸ் ஆகும்? டிரைவ் பண்ணும்போது
சென்சார் இதை பொறுத்திட்டோம் ஆட்டோமேட்டிக்காகவே இதாயிரும்.
இருக்கு உங்கள் வீட்டில் சார் வந்து கொடுத்துருக்காங்க.
இது லைட் குறையும். இப்போ இந்த இப்போ அந்த வண்டியில் அந்த வண்டியை
ஆ ஆட்டோமேட்டிக்.
ஆ, சரி சரி சரி. ஆ, சரி, சொல்லுங்க மேடம்.
நம்ம ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? அந்த வண்டி அந்த ஓ சென்ஸ் அந்த வண்டியில நம்ம பொறுத்து சொல்லணும்
ஆ இதில் சென்சார் வைக்கலாம்.
சரி.
இல்லையா?
ம் எல்லா வண்டியிலையும் நம்ம
வண்டியிலே
இல்லை, என்ன
போ
பொறுத்துனோம்னா கரெக்ட்.
கம்ப்ளைண்ட் இருக்கோ அந்த கூட போட்டுருவாங்க மேடம்.
கண் கூசக்கூடிய விஷயத்தை ஆட்டோமேட்டிக்காக டிம் ஆகும், டிம் ஆகும்.
அப்படியே என்ன பெட்டிஷன் இருக்கோ அந்த செக்ஷன் போட்டுருவாங்க, அது குறைக்க மேடம்.
ம்
வேற என்ன பண்ணியிருக்கீங்க?
வேறு வந்துட்டு ஹெல்மெட்டு போட்டு லாக் பண்ணால் தான் வண்டியே ஸ்டார்ட் ஆகும்.
அது அப்படி
ஆ, சூப்பராக இருக்குது மேட்ரு.
ஃபைனான்ஸ் பார்ட் ஒன்று ஒன்று
காமிங்க.
அதில் வந்துட்டு அது
அது எடுத்துட்டோம்ல.
போட்டிருப்பாங்க, டூ டுவெண்ட்டி ஃபோர் போட்டிருப்பாங்க, ஃபைனான்ஸ் பார்ட் டூ
எடுத்துகிட்டு
அதை தான் அது
போட்டிருப்பாங்க,
ஹெல்மெட் போட்டு
கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சி வர்ற வழியில் பிஞ்சிருச்சு. நேற்று உடனே கொண்டு போனோம், இதாகிடுச்சு.
ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர்
அது நல்லா காமிங்க.
சரி அர்ஜென்ட்டில்.
கொண்டு வரீங்களா ஒரு நாள்?
ஹெல்மெட் போட்டு
லாக் பண்ணால் தான் வண்டியே ஸ்டார்ட்.
டூ நைன்டி சிக்ஸ் திட்டுறது. அப்புறம் அடுத்தது
அது விளக்கம் எப்படின்னு சொல்லு.
அதில் வந்துட்டு அதாவது ரிமோட் கார் இருக்குல்ல, அதில் உள்ள ரேடியோ கண்ட்ரோல் மூலயமா இது இயங்குது.
த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் எல்லாம் திட்டுறது. இதெல்லாம் பெரிய செக்ஷன் த்ரீ டுவெண்ட்டி ஃபோரு பண்ணீங்க
ம் அதை எடுத்து எனக்கு ஒரு தடவை காமிக்கிறீங்களா?
ம்
போட்டோம்.
ம் ஓகே.
காமி.
ஆ, என்னைக்கு வருவீங்க? நம்ம ஒரு ஸ்கூல் ப்ரோக்ராமில் வரோம்.
எப்போ வரணுமோ அப்போ. ஸ்கூலு வந்து இன்றைக்கி ஸ்கூல் லீவ் போட்டு வந்துருக்குது.
சரி, நீங்கள் நாளைக்கு ரெண்டு புதன்கிழமை வரீங்களா? அப்புறம்
ஆமாம், அங்கே எங்களுக்கு ஃப்ரைடே தான் லீவு.
வந்து போகலாம்.
நீங்கள் எப்போ என்ன உங்களுக்கு
ஃப்ரைடே
ஃப்ரைடே லீவில் உங்களுக்கு ஃப்ரைடே வரீங்களா?
அங்கே எங்களுக்கு ஆ ஃப்ரைடே வேணால் வாங்க சார்.
அன்னைக்கு நம்மளுடைய இது
இப்போ உங்களுக்கு என்ன மேடம் சொல்கிறப்பா
இல்லை, இன்னைக்கு இல்லை, இந்த வாரம்
சரி, நெக்ஸ்ட்டு
அடுத்து நெக்ஸ்ட் வீக்.
இந்த வாரம் விநாயகர் சதுர்த்தி இருக்கு.
நெக்ஸ்ட் வீக் வேணால் ஃபோன் பண்ணிவிட்டு.
நெக்ஸ்ட் வீக் நீங்கள் வரீங்களா?
ஆ okay sir, thank you.
Next week வாங்க. அது நல்ல புதுசாக இருக்கு.
ஆ கண்டிப்பாக.
இல்லை, ஃபஸ்ட்டு என்ன
ஆமாம், அது
Very good.
என்ன செக்ஷன்?